Tharshika, Anshitha, Pavithra இந்த மூணு பேருக்கும் இடையில இப்ப லைவ்ல ஒரு கான்வர்சேஷன் போச்சு. அதுக்கப்புறம் Tharshika வந்து Muthukumaran கிட்ட போய் பேசுறாங்க. அதுக்கப்புறம் ஒரு விடயம் ஒன்று நடக்குது. நான் இந்த விடயத்தை சொல்ல முதல், என்னுடைய ஒப்பீனியனை சொல்ல முதல், நீங்க இந்த விடயத்தை நீங்க பார்த்துருப்பீங்கல்ல, இப்ப லைவ்லயோ இல்ல சோசியல் மீடியா வீடியோக்கள்லையோ நிறைய பேர் ஷேர் பண்றாங்க, பார்த்துருப்பீங்கல்ல. அப்ப உங்களுக்கு Tharshika மேல என்ன ஒப்பீனியன் வந்துச்சு அப்படி? நான் வந்து இந்த அம்மால ஒரு மனுஷியா, எப்படி இவங்களுக்கெல்லாம் இதயம் இருக்கா, ஈரம் இருக்கா அப்படின்னு எனக்கு தோணுச்சு. உங்களுக்கு என்ன தோணுச்சுன்றதை கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க அபவுட் Tharshika. அப்புறம் Tharshikaக்கு மக்களிடமிருந்து பிறந்த நாள் பரிசு ஒன்று போய் கொண்டிருக்கு. அது என்ன பரிசு அப்படி என்பதை வீடியோ எண்டில் நான் சொல்றேன், சரிங்களா? ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து என்ன அப்படின்னா, இந்த மூணு பேரு அன்ஷிதா, பவித்ரா, Tharshika. Muthukumaran அவர்களுக்கு எனக்கு தெரிஞ்சு அந்த வீட்டுக்குள்ள நம்பக்கூடிய மாதிரி நண்பர் இல்லை, ஒரு நம்பக்கூடிய மனிதர் யாருமே இல்லை. எப்படா முதுகுல குத்தலாம்னு பார்த்துருக்காங்க. மஞ்சரியை வந்து கொஞ்சம் நம்பலாம், சரிங்களா? நம்பலாம் அப்படின்னு நான் சொல்றேன். ஏன்னா நான் பார்த்த வரைக்கும் மஞ்சரி நேர்மையாக தான் இருக்காங்க. நேர்மை அந்த வீட்டுக்குள்ள நேர்மையினாலே முத்து தான். ஸோ மஞ்சரி அவர்களால் முத்துக்கு எந்த பிரச்சனையும் வராதுன்றதான் என்னுடைய கணிப்பு. மற்றும்படி வேற யாரையுமே நம்பக்கூடாது முத்து அப்படி என்பதான் இது. முத்துக்கே தெரியும், முத்து பல தடவை சொல்லியிருக்காரு, நான் இந்த வீட்டுக்குள்ள நம்புறது ரெண்டு பேரு, ஒன்னு சேது அண்ணா, இன்னொன்னு பிக் பாஸ் அப்படின்னு. ஓகே, சரி, அப்படி இருக்கக்குள்ள என்ன கான்வர்சேஷன்னா, அன்ஷிதா வந்து சொல்றாங்க, நேத்து வந்து Muthukumaran அவர்கள் அவ்வளவு நொந்து போய் இருப்பாரு. காரணம் வந்து ஃபர்ஸ்ட் அவர் ஃபீல் பண்ணது, நம்ம பிக் பாஸுக்கு அவமரியாதையை கொடுத்துட்டோமா, பிக் பாஸை கவலைப்பட வச்சுட்டோமா, because Bigg Boss கொடுத்த டாஸ்கை நான் வந்து வேற மாதிரி பண்ணிட்டேனா, அவரை அவமதிச்சிட்டேனா அப்படின்னு. முத்துக்குமரன் உண்மையிலேயே அவருக்கு தெரியாது படலிங் பண்ணணும் அப்படின்னு. அவர் நினைச்சாரு என்னன்னா வீல் பண்ணா போதும் அப்படின்னு. ஏன்னா அதற்கு முதல் பல பேர் அப்படித்தான் பண்ணார்கள். முத்துக்குமரன் மேனேஜரா இருக்க கூட ராணவ் முத்து கான்வர்சேஷன்லையும் சரி, அன்ஷிதா முத்து கான்வர்சேஷன்லையும் சரி, அவருக்கு முன்னுக்கே இவங்க வந்து சுத்த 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 வச்சு போட்டு வேற வேலைகள் பார்த்து கொண்டிருந்தது, தலையில துண்டை கட்டினது, அப்படியான விடயங்கள் வந்து பண்ணி கொண்டிருந்தாங்க. அப்ப முத்துக்குமரன் நினைச்சது வந்து ஓகே சில்லு சுத்துனா ஓகே, நம்ம தொடர்ந்து பெடல் பண்ணணும்ன்றது அவருடைய இதுல வந்து இல்லை. இதற்கு முதல் பண்ணவங்களே அப்படித்தான் இருந்தாங்க. அப்ப அதை வந்து அவர் அன்ஷிதாட்டே காமிச்சிருப்பார். அவர் தொழிலாளியா வரைக்குள்ள எப்படி எப்படி இப்படி சுத்தலாம்ல, எப்படி அறிவு அப்படின்ற மாதிரி அவர் வாண்டட்டா இந்த வேலையை குழப்பணுமோ இல்ல வாண்டட்டா அவர் பண்ணல. அவர் நினைச்சு என்னன்னா இப்படித்தான் பண்ணணும், சரி நம்ம இதை இப்படி ஸ்டைலா பண்ணுவோமே அப்படின்னு வந்து அவர் பண்ணாரு. பட் பிக் பாஸ் ஒரு கட்டத்துக்கு மேல அதை சொல்லக்குள்ளதான் அவருக்கு நொந்தது. ஃபர்ஸ்ட் அவர் நொந்து போனது, நம்ம வந்து பிக் பாஸ்க்கு எதிராக பண்ணிட்டோமாண்டி. ஏன்னா முத்துக்குமரன் அவர்கள் அவரோட வாழ்க்கையில உதவுனவர்களை மறக்கிற நபர் இல்ல. அது நட்புக்கு முன்னுரிமை. ஈவன் சாச்சனா அவர்களோட அவர் விலகி விலகி போனதுக்கு காரணமும் கூட எங்க அந்த தங்கச்சி என்ற அந்த உறவு வந்து இந்த கேம்ல நான் நாமினேட் பண்ண வேண்டிய நேரத்துல ஒருவேளை அந்த தங்கச்சி பாசம் வந்துருமோ, இப்ப மஞ்சளியை கூட அவர் விலகி போனதுக்கு காரணம் அந்த நட்பு அந்த கேமுக்குள்ள வரக்கூடாது அப்படி என்பதுதான். முத்து அவர்கள் வந்து நட்புன்னு ஒருத்தரோட பழகிட்டாருன்னா, இல்ல ஒருத்தருக்கு முதலாளி இல்ல ஒரு அண்ணா அப்படின்னு சொல்லிட்டாருன்னா அந்த உறவுல அவர் 100% கரெக்டா இருப்பாரு. சோ அப்ப அவருடைய கடந்து வந்த பாதைகளையும் சரி, அந்த அவளும் நான் கதையிலையும் சரி, அவரோட வாழ்க்கையில வறுமை எப்படி விளையாடி இருக்கு அப்படி என்பது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அப்ப ஒரு விடிவெள்ளியா வந்த வாய்ப்பு தான் பிக் பாஸ். அப்ப அந்த பிக் பாஸ் பிளாட்ஃபார்முக்கு அவர் எவ்வளவு மரியாதை கொடுப்பார் அப்படி என்பது அவரது நடத்தையிலும் பேச்சிலும் நமக்கு தெரியும். அப்ப அப்படி இருக்கக்குள்ள அவர் வந்து அந்த ஒரு டாஸ்க்ல அப்படி பண்ணது எங்க பிக் பாஸுக்கு நோகடிச்சிட்டோமோ, தப்பா பண்ணிட்டோமோ, பிக் பாஸை கேலி பண்ணிட்டோமோ அப்படின்னு தான் அவர் அப்படி நொந்து போயிருப்பாரு. ஆனா அதுக்கப்புறம் பிக் பாஸே முத்து அவர்களை பாராட்டுற விதமா ஒரு பாட்டு ஒன்று போட்டாரு, நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டுன்னு. இன்று காலையில போட்டது முத்துக்கு போட்ட பாட்டு, பிக் பாஸை பாராட்டி, சரிங்களா? நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு. ஸோ அது பிக் பாஸ் முத்து கொடுத்த ஒரு பாராட்டு. சரி, அப்படி இருக்கக்குள்ள ஒண்ணு அவர் நொந்து போனா அது அன்ஷிதாட்ட சொல்லியிருப்பாரு. அடுத்தது வந்து இந்த Tharshikaக்கு ஏன் என் மேல அப்படி ஒரு வன்மம், சாப்பிட மாட்டேன், முத்து வந்து சைக்கிள் பெடல் பண்ணா சாப்பிட மாட்டேன், அதுவும் முத்து அப்படி நொந்து போய் சொல்றாரு. அப்ப ஒரு 10 வயசு குழந்தை எங்க வீட்டுல இருந்து பார்த்து தங்கச்சி 10 வயசுல இருக்கிற குழந்தைகள் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு கூட முத்துவோட ஃபீலிங்ஸை வந்து புரிஞ்சு கொள்ள முடியுது. அப்ப இந்த Tharshikaக்கு வந்து புரிஞ்சு கொள்ள முடியாதா? இல்ல இதுவே இது விஷால் பண்ணியிருந்தா இந்த அம்மா எப்படி பண்ணியிருக்கோம்? அண்டு நேர்மையை பத்தி இந்த Tharshikaலாம் பேசக்கூடாது, திருட்டு பிரியாணி சாப்பிட்ற இதெல்லாம் உள்ளுக்குள்ள இருக்கணும்ன்றதுக்காக கேவலமா லவ் பண்ற இதெல்லாம் பேசக்கூடாது. சரி விடுங்க. அப்படி இருக்கக்கூட அந்த அம்மா முத்து மீது இருக்க வன்மத்தை தான் கொட்டிச்சு. அப்ப முத்து அவர்களுக்கு அப்ப அதான் ஃபர்ஸ்ட் டைம் Tharshika இப்படி ஒரு ஒப்பீனியன் என் மேல வச்சிருக்காங்களா, வன்மம் வச்சிருக்காங்களா அப்படின்றது அவருக்கு அப்பதான் தெரிய வந்துச்சு. அப்ப அவர் வந்து அதை அன்சிதாட்ட சொல்லியிருப்பாரு. அப்ப இன்னைக்கு ஒரு கான்வர்சேஷன் வரைக்கும் அன்சிதா அவர்கள் சொல்றாங்க, முத்து வந்து இப்படி சொன்னா அப்படின்ற மாதிரி. அப்ப அதற்கு முதல்ல ஒரு கான்வர்சேஷன் வந்துச்சு, முத்து என்ன டல்லா இருக்கான், இன்னைக்கு ஃபுல்லா பேசல அப்படின்ற மாதிரி. ஏன்னா இந்த இது நைட்டு வந்து பர்த்டே பார்ட்டி நடந்திருக்கு, அதுல முத்து இல்லை, சரிங்களா, எப்படி வருவாங்க உன்ன மாதிரியான ஒரு சரி சரி அப்படி இருக்கக்குள்ள இந்த அம்மா வந்து உடனே அப்படி சொன்னோடனே முத்து சொன்னானா அப்படின்னு போட்டு முத்துவை தேடி போறாங்க. நல்லா நோட் பண்ணி பாருங்க, இந்த அம்மா Tharshika இவங்களுடைய பிறந்த நாள் வந்து அது முடிய போகுது, அது வரைக்கும் முத்து இவங்க கிட்ட பேசலன்றது இவங்களுக்கு தோணல, சரியா? இவங்க நினைக்கவும் இல்லை. அடுத்தது அந்த மனுஷனை அப்படி நம்ம நோகடிச்சிட்டோம் அப்படின்ற ஒரு ஃபீலிங் கூட இவங்களுக்கு இல்லை. ஆனா இப்ப ஏன் முத்துவை தேடி ஓடுறாங்கன்னா, அவர்கள் ரெண்டு பேரும் சொல்லிட்டாங்களே, கேமரா பாக்குதே, நம்மளை பற்றி தப்பா ஏதாவது போயிருக்குமோ அப்படின்னு போட்டு ஓடுறாங்க சீன் போடுறதுக்கு. போய் முத்து தூங்கி கொண்டிருக்காரு, அவரை எழுப்பி முத்து பேசணும் அப்படின்னு போட்டு இந்த அம்மா வந்து சொல்லுது. அதற்கு முதல் பவித்ராயாவோட அப்புறம் அன்ஷிதாவோட அவங்க பேசக்குள்ள ஸ்டில் சொல்றாங்க, இல்ல அவன் சிரிச்சா நான் பார்த்தேன், அவன் சிரிச்சா நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லி போட்டு தான் அவங்க முத்துக்கிட்ட போய் பேச போறாங்க. அப்ப முத்துக்கிட்ட திரும்ப சொல்றாங்க, நான் வந்து நீ சிரிச்ச பார்த்தேன், நான் பார்த்தேன். முத்து அழகா எக்ஸ்பிளைன் பண்றாரு, என்னுடைய ஃபேஸ் இது, என்னுடைய பல்லு வந்து இப்படி இருக்கு, ஸோ அப்படின்ற மாதிரி அந்த மனுஷன் எக்ஸ்பிளைன் பண்றாரு. இது வந்து ஸ்டில் அதோட ஸ்டாண்ட்ல தான் நிற்குது. ஸோ இது வந்து நடந்த கான்வர்சேஷன். பட் வாட்எவர், எனக்கு Tharshika மேல நேற்று இருந்ததை விட இந்த செயல்கள் எல்லாம் இன்னும் அதிகமா இதெல்லாம் ஒரு மனுஷி அப்படின்னு தான் எனக்கு தோணுது. சரிங்களா? கேவலமா இருக்கு Tharshika பண்றது. சில பேர் என்ன பண்றது, என்னத்தை சொல்லலாம் அப்படின்னு எனக்கு தெரியல. ஆனா முத்துக்குமரன் அவர்களிடத்துல நான் இருந்திருந்தா நான் தூங்க போறேன் அப்படின்னு போட்டு நம்ம வந்து அவாய்ட் பண்ணியிருப்போம். ஆனா முத்து அங்கேயும் ஒரு மரியாதையை கொடுத்து அதுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்றாரு. எவ்வளவு வேதனை அவருக்கு இருக்கும் இது பண்ண காரியத்தினால. இது இன்னொரு டிராமா போடுது, இல்ல நான் பார்த்தேன் நீ சிரிச்ச அப்படின்ற மாதிரி இது திரும்பவும் சொல்லுது. அப்பவும் முத்து வந்து அழகா தன்மையா பேசுறாரு பாருங்க. இதுதான் முத்துக்குமரன் அவர்களுடைய தரம். ஸோ அப்போ அவர் வந்து சொன்னாரு, அது கடைசியில வந்து சரி என்ன அப்படின்னு ஏதோ போகுது. ஆனா அது ஒரு விஷயம் தான். சரிங்களா? பட் அதுக்கப்புறம் முத்து அவர்கள் கடைசியில் ஒரு விடயம் சொல்றாரு, ஹாப்பி பர்த்டே அப்படின்ற மாதிரி. ஸோ முத்து மேன்மக்கள் எப்பயுமே மேன்மக்கள் அப்படி என்பதை முத்துவோட நடவடிக்கைகள் நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமா காமிச்சு கொண்டிருக்கு. ஸோ ஓகே, இது ஒரு விடயம் மக்களை நடந்தது. அடுத்தது பிறந்தநாள் பரிசு அப்படின்னு சொன்னோம்ல, இந்த Tharshikaவுக்கு மக்கள் வந்து பிறந்தநாள் பரிசை வந்து அனுப்பி கொண்டிருக்காங்க. கண்டிப்பா சனிக்கிழமை எபிசோட் முடியக்குள்ள போய் சேர்ந்துரும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். வெளியேற்றம் கண்டிப்பா Tharshikaவோட வெளியேற்றம் உறுதி அப்படி என்பதுதான். இவங்க எப்ப முத்துக்கு அப்படி ஒரு வன்மத்துல ஒரு கொடூரத்தை பண்ணாங்களோ அப்பவே மக்கள் முடிவு பண்ணிட்டாங்க, இவங்க வந்து பிக் பாஸ் ஷோல இருக்க தகுதி இல்லைன்னு. எனக்கு தெரிஞ்சு பிக் பாஸ் ஷோ மட்டும் இல்லை, இனிமேல் எந்த ஷோ Tharshika போனாலும் Tharshika, அருண், சௌந்தர்யா, முத்துக்கு யார் யார் துரோகம் பண்ணாங்களோ அத்தனை பேர் எந்தெந்த ஷோ போனாலும் மக்களிடம் ஒரு நெகட்டிவிட்டி தான் கிடைக்குமே தவிர அது பாசிட்டிவிட்டியாவோ இல்லை விஷஸாவோ மாற வருஷங்கள் எடுக்கும். சரிங்களா? பிக் பாஸோட பியூட்டி என்ன அப்படின்னா, அங்க மக்களால் நேசிக்கப்படுகின்ற ஒருத்தருக்கு நீங்க துரோகம் பண்ணீங்கன்னா அந்த பாவம் உங்களை வருட வருடம் தொடரும். சரிங்களா மக்களை? நீங்க உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி.